சூரியன் மறையத் தொடங்கியது. மேகங்களின் நீலமும் தங்கமும் கலந்த ஒளியில் அந்த கிராமம் ஒரு ஓவியத்தைப் போன்ற அழகுடன் இருந்தது. கிராமத்தின் பக்கவாட்டில் தனியாக இருந்த ஒரு வெற்றிடத்தில் இருந்தது அந்த வெள்ளை மாளிகை. அது காட்சியளிக்கும்போது ஒரு மர்மமாய் கண்களில் தோன்றும். வெள்ளை மாளிகை பல வருடங்களாக வெறிச்சோடி இருந்தாலும் அது ஒரு வசீகரமாய் மாறியிருந்தது. வெள்ளை மாளிகை குறித்த கதைகள் கிராம மக்களின் ஆழ்மனதில் அந்த மாளிகையை நெருங்கினால் உயிர் போய்விடும். அதற்கு பின்னால் இருக்கும் மரம் கனவுகளை சாப்பிடும் போன்ற கருத்துக்கள் ஆழமாக பதிந்திருந்தது. பக்கத்து கிராமத்தவர்களும் அந்த வெள்ளை மாளிகையைப் பற்றி இதுபோன்ற பல கருத்துக்களை உளறிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் மகிழன் எனும் இளைஞன் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. மகிழன் தன்னுடைய நகர வாழ்க்கையை முடித்து மீண்டும் கிராமத்திற்கு திரும்பி வந்தான். தன் சிறுவயதில் வெள்ளை மாளிகை பற்றி பாட்டியிடமிருந்து கேட்ட கதைகளில் அவனுக்கு சிலர் நம்பிக்கையையும் சிலர் குழப்பமான சிக்கலையும் உருவாக்கியிருந்தனர். ஆனால் பாட்டி சொன்ன ஒரு விஷயம் அவனை கவர்ந்துவிட்டது. மாளிகையின் நடுவில் ஒரு மரம் இருக்கும். அந்த மரம் மனிதர்களின் கனவுகளையும் மறக்கப்பட்ட ஆசைகளையும் காப்பாற்றும் என்பதே பாட்டி சொன்ன அந்த விஷயம். மகிழனுக்கு அது ஒரு புதிராகவே இருந்தது. அது ஒரு பேய்க்கதை போல இருந்தாலும் அந்த மரம் மகிழனுக்கு புனிதமான ஒன்றாகவே தோன்றியது. ஒருநாள் இரவில் அவனது சிந்தனை தீவிரமாக அவனை அந்த மாளிகைக்குள் செல்லத் தூண்டியது. மகிழன் கையில் துடுப்புவிளக்கை ஏந்தி வெள்ளை மாளிகையை நோக்கி பயணித்தான். அவன் காலடிகளின் ஓசை இரவின் அமைதியை கிழித்தது. மாளிகைக்கு அடியிலெல்லாம் புதர் நிறைந்திருந்தது. சுவர்கள் மெல்லிய நிலா வெளிச்சத்தில் வெண்மை ஒளியில் மிளிர்ந்தன. மகிழன் மாளிகையின் கதவைத் திறந்தவுடன் ஒருவிதமான குளிர்ச்சியான காற்று அவனது முகத்தில் மோதியது. உள்ளே புகுந்ததும் மாளிகையின் மையத்தில் நிறைந்திருந்த பசுமையான பெரிய மரம் அவன் பார்வையில் பட்டது. அதன் மீது சிறு சிறு ஒளி மினுமினுத்தது. அவன் அந்த மரத்தின் அருகில் சென்றான். மெதுவாக மரத்தின் கீழே அமர்ந்து அதைத் தொட்டான். அடுத்த நொடியே அவன் கண்கள் மூடப்படாமல் ஒரு கனவு போன்ற காட்சிகளை காணத் தொடங்கின. அவன் மாளிகைக்கு முதல்முறையாக வந்தது அவனின் நினைவுக்கு வந்தது. தன் சிறுவயது கனவுகள், பள்ளியில் ஏற்பட்ட தோல்விகள், முதல் காதல், அவனின் எதிர்பார்ப்புகள் என அனைத்தும் அந்த ஒளியுடன் மீண்டும் மீண்டும் தோன்றின. அந்த மரம் அவன் மனதில் மறந்துபோன பாதைகளையும் மறந்துவிட்ட கனவுகளையும் எடுத்துக் காட்டியது. அங்கு சில மணிநேரம் இருந்த மகிழன் தனது உள்ளத்தில் புதிதாக ஒரு தெளிவு ஏற்பட்டதை உணர்ந்தான். அவன் வாழ்க்கையில் என்னென்ன தவறுகள் செய்தோமோ அதை இப்போது திருத்த வேண்டிய நேரமிது என உணர்ந்தான். அடுத்த நாள் காலை மாளிகையிலிருந்து வெளியே வந்த மகிழன் எப்போதுமில்லாத அமைதியுடனும் உற்சாகத்துடனும் இருந்தான். அவன் மாளிகையில் கண்ட காட்சிகள் அவனை இனி புதிய பாதையில் பயணிக்க தூண்டியது.
அதன் பிறகு அவன் தனது வாழ்க்கையை மாற்றிக் கொண்டான். அந்த மரம் அவன் வாழ்க்கையில் ஒரு சுயபரிசோதனை செய்ய வைத்த போதிமரமாக இருந்தது. வெள்ளை மாளிகை அவனை மட்டுமல்லாமல் அதை அணுகும் ஒவ்வொருவருக்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் விசித்திரமான இடமாகவே இருந்தது. அதில் இருக்கும் மரத்தின் மர்மமும் அதன் பலமும் என்றும் அதனைச் சுற்றி கதைகளாகவே நிலைத்திருக்கப் போகிறது. மகிழனுக்கு அந்த மாளிகை ஒரு மர்மமல்ல. ஒரு ஆழ்ந்த சுயதேடலுக்கான இடமாக மாறியது. நமக்கும் இப்படியொரு வெள்ளை மாளிகையிருந்தால் நன்றாக இருக்கும்.